எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்ரன். சுப்பிரமணியபுரம், சிறுத்தை நிறைய படம் நடிச்சுட்டே இருக்கேன். அதே மாதிரி ஆர்கேவின் வெள்ளி மேகம். என்னோட கேரக்டர் பேர் வந்து நம்பி. இவங்க பேர் வந்து சொல்லுங்க.
നമസ്കാരം, എൻ്റെ പേര് ശ്രുതി കുഞ്ഞുവാൻ. ഈ സിനിമയില് വെള്ളിമേഘത്തില് എൻ്റെ പേര് ചെമ്പകം. സാറ് എൻ്റെ ഹസ്ബൻഡായിട്ട് അഭിനയിക്കുന്നു.
அவர் வீட்டுக்காரா நான் நடிச்சிருக்கேன் அப்படி சொல்லுங்க.
അതെ അതെ, വീട്ടുകാർ.
வீட்டுக்காரா நான் நடிச்சிருக்கேன். உண்மைக்கே வந்து சைனு சாவக்காரன் செம்ம கேரக்டரை கொடுத்துருக்காரு.
അതെ അതെ,
ஆஹ் உள்ள வச்சு விளையாடுற அளவுக்கு கொடுத்துருக்காரு கேரக்டர். இதுல எனக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சாங் ஒன்று கொடுத்துருக்காங்க. உண்மைக்கே அது மிகப்பெரிய மாசான சாங். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த உணர்வு இருக்குமோ அந்த உணர்வை அப்படியே கொடுத்துருக்காங்க இந்த இந்த படத்துல. உண்மைக்கே அதுதான் பெரிய சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் சாங்கா, அடடா டூவியட்டா, அடே அப்பா, ஒரு மாசமா இருக்க கூட போடுறோமா அப்படி நம்ம அப்படிலாம் பண்ணாம ஒரு விஷயத்த அழகா பண்ணி வெளியில ஒரு ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எனக்கு எப்பவுமே இந்த நகைச்சுவையா பேசியே பழகி போச்சு. சீரியஸா பேசினா வரமாட்டேங்குது. ஆனாங்க சீரியஸா தான் கொடுக்குறாங்க. ஆஹ் கத்து, ஆஹ் நல்ல முறை அழுகு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதையும் உண்மைக்கே அழகா ரசிச்சு கேமராமேன் எடுத்திருக்காரு. உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்னன்னா அந்த அந்த கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஊர்ல ஷூட் எடுக்கிறாங்க. இங்க வெள்ளம் நம்ம சென்னையில பயங்கர ஒரு ஃபீலா இருக்கு. என்னடா அது ஊர்ல போன் அடிச்சு ஒய்ஃபிட்ட பேச முடியல அப்படிங்கும் போது இந்த படத்தோட சாங் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட என்னோட மனைவியோட அந்த பாடல் அப்படியே அடாப்ட் ஆகுது. அந்த சாங்கோட அதை கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா, அடடா நான் எப்படி போய் என் ஒய்ஃபை பார்த்துருவேன்டா அப்படிங்கிற ஒரு பெரிய மன திருப்தி கிடைச்சது இந்த படத்துல. ஆர்கேவின் வெள்ளி மேகத்துல என்னோட கேரக்டர் அப்படியான ஒரு கேரக்டர். சொல்லுங்க.
അത് ഞങ്ങളൊരു വന്നേക്കുന്നത് ഒരു സോങ്ങിലാണ് വന്നേക്കുന്നത്. പക്ഷെ അത് വളരെ നല്ലൊരു സോങ്. ഞാൻ കേട്ടതിൽ വെച്ച് ഏറ്റവും നല്ലൊരു സോങ് ഇപ്പം ഞങ്ങൾ രണ്ടുപേരും ചെയ്ത് വെച്ചേക്കുന്നത്. സാറ് എൻ്റെ ഹസ്ബൻഡായിട്ട് വന്നേക്കുന്നത്. അതിനകത്ത് സത്യം പറഞ്ഞാൽ എന്താ പറയണ്ടെന്ന് വെച്ചാൽ ഭയങ്കര ഇന്റിമസിയാണ് അതിനകത്ത്. പിന്നെ ഞങ്ങളുടെ ലൈഫാണ് അത്. ഞങ്ങളുടെ ലൈഫ് എന്ന് പറയുമ്പോഴത്തേക്കും ഒരു ഹസ്ബൻഡ് ഒരു വൈഫിനെ എങ്ങനെ കെയർ ചെയ്യുന്നു, അതിൻ്റെ അപ്പുറമാണ് സാറ് ചെയ്ത് വെച്ചേക്കുന്നത്. എനിക്ക് സത്യം അത് സാർ അത് അത് നിങ്ങൾ കാണുമ്പോൾ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാവും അത്. കാരണം ഭയങ്കര ഇന്റിമസി, ഭയങ്കര കെയറിങ്. പിന്നെ എന്താ പറയാ, എനിക്കൊരു ഇൻസിഡന്റ് ഉണ്ടാവുമ്പോൾ അതോടുകൂടി സാറിന്റെ റേഞ്ച് മാറുമോ പിന്നെ. അതാണ്
என்னன்னா ஒரு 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 ஒய்ஃபை அழகா பார்த்துக்கணும் அப்படின்னு நான்லாம் ஆசைப்பட்டிருக்கேன் என் ஒய்ஃபை. ஆனா என் ஒய்ஃபை நான் அழகாலாம் பார்த்துக்கல. இந்த பொண்ணை ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டு இந்த கதைக்குள்ள. அதை வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஓஹோ வரவா அப்படின்னு. நாங்க இன்னைக்கு கூட இல்லம்மா நீ வராத.
സാർ சொல்றியா அப்படி?
ஆமா நான் அங்க சொல்லும் போது அவங்க கேட்குறாங்க, அப்ப அந்த பிள்ளைய தான் தூக்குவேன், இந்த பிள்ளையெல்லாம் தூக்கும் போது ரொம்ப போராடிட்டேன் நான். இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் தூக்கிலாம் நமக்கு பழக்கமே இல்லை. இப்ப பார்த்தாலும் சண்டை விடுவோம், திட்டுவோம், ரெண்டு கையில கட்டையை கொடுப்பாங்க, நாலு டைலாக பேசிட்டு ஓடிடுவோம். தூக்குறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய போராட்டம். இந்த பிள்ளையெல்லாம் தூக்கி கொண்டு போய் நல்ல கீழே போட்டு உடைக்கல.
உடச்சிருந்தோம்னா முடிஞ்சு வச்சுக்க, அதை அன்னைக்கு நம்மளை விரட்டி விட்டுருப்பாங்க. ஏன்னா அதோட அந்நிய உண்ணியத்தை அவ்வளவு அழகா எடுக்க முடியுமா அப்படின்னு உண்மைக்கே சைனு சாவகரா அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்படி ஒரு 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 அழகு படுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும் என்னோட கேரக்டர். ஏன்னா அதை ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுக்கும்போது கோடைட்டர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க பேர் வேற மறந்து வச்சு. கோடைட்டர் வந்து எப்படின்னா அழகா எடுத்துக்கிட்டே இருக்காரு, திடீர்னு நிப்பாட்டுங்க, என்ன எடுக்கிறீங்க இப்ப அப்படின்ட்டு நான். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளக்குள்ள ஒரு அன்னியோன்ன சீன் எடுக்கிறாரு, இது எதுக்கு முதல்ல எடுக்கிறீங்க இந்த சீனை, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறேன். நுப்பாட்டுறேன் அவரை. இல்ல சித்ராட்டா, இது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் அப்படியே அப்ப சரி போட்டு. ஏன்னா சில சில வேர்ட்ஸ் தான் கனெக்ட் ஆகுது. அவங்க மலையாளத்துல பேசும்போது நம்ம எப்படியாவது மலையாளத்தை கத்துக்கிறலாமா அப்படின்னா அதை உன்னிப்பா கேட்கும் போது அது என்ன அதோட அதோட ஜீவன் இருக்குன்னு தெரியுது நமக்கு. நமக்கு தெரியாமையே தமிழ்லயே பேசி பேசி மலையாளத்துல அது என்னவா இருக்கும், சரி அதெல்லாம் அப்புறமா கேட்டுக்கிறோம் நம்ம. ஏன்னா உண்மைக்கே மலையாளம் பேசணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஒரு ஒரு கேரளாவில் தமிழ்லேருந்து போய் அங்கே நம்மளை வச்சு அவ்வளோ அழகுபடுத்தி எந்த சேதாரமும் ஆகாம அழகா அமைச்சு விடுறாங்க அப்படின்னா அது பெரிய சந்தோஷமா இருக்கு. சென்னையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் சினிமாக்குள்ள இருந்துட்டு ஒரு மலையாள மலையாள டைரக்டரோட படத்துல நம்ம போய் நடிக்கணும் அப்படிங்கும்போது அது அந்த அளவுக்கு ஆத்மபூர்வமான திருப்தி ஒண்ணு அங்கே கிடைக்குது எனக்கு. உண்மைக்கே திருப்பி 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 சைனு சாவகராவுக்கு நான் நன்றி சொல்லிட்டே இருக்கணும். மிகப்பெரிய ஒரு மனிதர் அவர் எனக்கு. அது இந்த மீடியாவுக்காக சொல்லலை. நமக்கு யாராவது அப்படி ஒருத்தவங்க நல்ல மனிதர் கிடைச்சிருவாங்க. அது ரொம்ப காலத்துக்கெல்லாம் கிடைக்காது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு ஒரு இயக்குனர்னாலே அவங்க நம்மளை நல்லா அழகுபடுத்தணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வகையில சைனு சாவக்காராவுக்கும் என்னோட நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
கட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா நான் சொன்னேன் முன்னாடி ஒரு தமிழ் ஃபிலிம் எல்லாம் எயித் தடவை சிஐடி சங்கரில் பார்த்துருக்கேன் சொல்லிட்டு தமிழ் படம் நிறைய எடுத்து பார்த்துருக்கு. ஆனால் சினிமா ஷூட்டிங் வந்துட்டு இது ஃபர்ஸ்ட் டைம்ல ஆகும் பார்த்துருக்கேன். இந்த நான் வந்து ப்ரொடியூசரு, அப்போ இவரு விசித்ரன் இந்த அம்மா செம்பகம் இவரு எடுத்தார். ஆக்சுவலி இந்த ஷூட்டிங் சைட்ல போகும்போது இவங்க ரெண்டு பேரும் சீனு நான் ஒரு சீனும் கூட கட் பண்ணாம எல்லாமே பார்த்துருக்கேன். விசித்ர நான் சொல்லி என்ன என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆஹ் இந்த மாதிரி படத்துல யாரெல்லாம் ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லி. அப்ப விசித்திரன் சொன்னா அப்ப சுப்பிரமணியம் புரிஞ்சுன்னா ரெண்டு தாடியிலே ரெண்டு பேரிலே ஒரு ஆள் தானே இவருன்னு விசித்ரா அப்பா சரி நம்ம படத்துக்கு வேண்டிட்டு தாடி எடுத்தாச்சு அவரு. அது மட்டும் இல்ல அந்த படம் இந்த இவங்க ரெண்டு பேரும் உள்ள ஆ சீனு சொன்னா சூப்பரா இருக்கு. நீங்க படம் பார்க்கும்போது தான் தெரியும். அதுல ஒரு சாங்கு கூட இருக்கு, நல்ல யேசுதாஸோட சவுண்டோட நல்ல சாங்கு. அதே மாதிரி இந்த செம்பகம் சொல்லி ஆக்ட் பண்ணிட்டு நல்லா சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப விஜித்தோட இந்த படம் ரிலீஸ் ஆகி வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ரேஞ்ச் ஜாஸ்தியா வரும். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சுமி சென். நான் இந்த ஆர்கே வெள்ளி மேகத்துல சென் ஸ்டெல்லான்னு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன். அது ஸ்டெல்லா வந்து ஆர்கேயோட காம்பினேஷன் சீன் பண்ணிட்டு இருக்க. அது ஃபைட் சீன் கூட இருக்குது. அந்த டைரக்டர் சார் நல்லா சொல்லி தந்துட்டு இருக்க. இந்த எனக்கு கொஞ்சமா தமிழ் புரியும். ஆஹ் நான் மலையாளத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது தமிழ் படம் வந்து ரெண்டாவது படம். ஆஹ் அவங்க நல்லா ஆஹ் அஷ்ரஃப் குருக்கள் தான் ഇതിനകത്ത് ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. அவங்க நல்லா ஃபைட் பண்ண ஒரு மாஸ்டர் தான். ரொம்ப படம் ஆஹ் அவங்க செய்துட்டு இருக்கு. அதனால ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல எனக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் என்னோட கராட்டே பிளாக் பெல்ட் ഇതിനകത്ത് ரொம்ப எனக்கு யூஸ் பண்ண கிடைச்சது. அது மட்டுமல்ல, ஆஹ் நம்முடைய டைரக்டர் சார் நல்லா சொல்லி தந்துட்டு இருக்கு. இந்த cameraman Tony sir Tony sir கூட நல்லா கோஆப்ரேட் கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இதுல இதனோட.
ഓക്കേ, നമസ്കാരം. ആഹ് എൻ്റെ പേര് ലിമിയ. ആഹ് இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. ஆர்கே சாரோட கூட ஒரு காம்பினேஷன் தான் எனக்கு இந்த மூவில இருக்கு. ஆஹ் என்னோட கேரக்டர் நேம் ரஞ்சினி. ஆஹ் இந்த சினிமைக்குള്ളിലെ സിനിമാവിലെ ആക്ട്രസ് ആയിട്ടാ ഞാൻ ഇതിൽ നടിച്ചിരിக்கேன். ஆஹ் என்னோட எனக்கது சாரும் அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் അത് ക്ലിയറാ പഠിച്ച് നന്നായിട്ട് ചെയ്തിട്ട് എനിക്ക് ക്യാരക്ടർ തീർക്കാൻ പറ്റിയിട്ടുണ്ട്. അപ്പോൾ ഭയങ്കര സന്തോഷം. Thank you.
Cut பண்ணி.